முக்கியமான பதிவு, கடன் தீர்வதற்கு இந்த பங்குனி அமாவாசை ஒரு பொருளை மறைத்து வைங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லை இருந்தாலும் தீரும். இதனுடன் சேர்ந்து கடன் தீர்வதற்கு உண்டான பரிகாரத்தை அமாவாசை நாளில் எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விரிவான தகவலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். நீங்கள் இப்போ தான் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி வருகின்ற சனிக்கிழமை வருகின்றது. அதாவது இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமையோடு வருவது மிகவும் விசேஷமானது. நம்மோட வழிபாடு செய்வதை அன்றைய நாளில் தவறவிடக்கூடாது. அதை சரியாக கடைபிடித்தாலே உங்களுக்கு இன்றைய பங்குனி அமாவாசையானது பல நன்மைகளை பெற்றுத்தரும். சனிக்கிழமை பிரதோஷம் வந்தால் எப்படி ஒரு சிறப்பான விசேஷமோ அதே மாதிரி தாங்க இந்த சனிக்கிழமையில் வருகின்ற அமாவாசையும் பல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். பொதுவாகவே வந்து சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம பெருமாள் வழிபாடு பண்ணுவோம். இது அமாவாசை நாளும் சனிக்கிழமை வந்திருக்கிறதுனால நம் பெருமாள் வழிபாடு தவறாமல் பண்ணணும். அமாவாசை தினத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு sivan கோவிலுக்கு போயிட்டு எல்லோரும் வழிபாடு பண்ணுவாங்க. அதனால் சனிக்கிழமை அன்று தவறாமல் பல மடங்கு சக்தி இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் தவறாமல் பெருமாளை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை உங்களுக்கு வீட்டிலேயே செய்தால் இதன் மூலமாக மகாலட்சுமி அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் வாங்கிய கடனை எல்லாமே சீக்கிரமாக திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும். கடன் தீர்க்கும் அமாவாசை பரிகாரமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல்லுப்பு, அதனால் நம்ம சனிக்கிழமை அன்று இந்த கல்லுப்பு பரிகாரத்தை பண்ண போகிறோம். முதலில் அமாவாசை திதி எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்துடலாம். இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு இந்த அமாவாசை தேதி பிறக்கிறது. அமாவாசை தேதி பிறக்கிறது. இது மறுநாள் சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அப்பொழுது நீங்கள் அமாவாசை வழிபாடு செய்வதாக இருந்தால் சனிக்கிழமை அன்று செய்யணும். அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முன்னோர்களுக்கு சுத்தபத்தமாக சமையல் செய்து படையல் போட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்ய தவறவிடக்கூடாது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அதை சரியாக நம்ம பின்பற்றினாலே பிரச்சனைகள் தீரும். கடன் தீர்க்கக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சிறிய அளவில் இருந்தாலும் போதும். அப்படி மஞ்சள் நிற துணி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதனுடன் சேர்த்து உங்களுக்கு தேவையான கல் உப்பு. கல் உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவது. பாற்கடலிலிருந்து தோன்றியவள் மகாலட்சுமி. இந்த சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய இந்த நாளில் அவருடைய காக பரிகாரம் செய்தோம் அப்படின்னா பிரச்சனை வராது. ஒரு கல் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டில் தங்கமோ அல்லது வந்து ஏதாவது வெள்ளி பொருளோ ஏதாவது ஒன்று இருந்தால் அதுக்குள்ளே வச்சு முடிச்சு போடுங்க. அதில் ஒரு ரூபா நாணயம் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு விரலி மஞ்சள் அதில் வச்சுக்கோங்க. தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படின்னா விரலி மஞ்சளை நீங்கள் வைக்கலாம். ஒரு ரூபாய் நாணயமோ ஒரு ரூபாய் நாணயம் அல்லது பணம், என்ன பணம் இருக்கோ அதை இந்த முடிஞ்சால் உங்களுக்கு உள்ளங்கையில் வைத்து பூஜை அறையில் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க மனதார. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் பிரார்த்தனை பண்ணி கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. இதற்கு அப்புறமா நிலைவாசலில் இந்த பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கட்டணும். நிலைவாசலில் ஆணி அடிக்கக்கூடாது. சுவர் பகுதியில் ஆணி அடித்து நீங்கள் இந்த பொருளை உள்பக்கமாக மாட்டலாம், வெளிப்பக்கமாகவும் மாட்டலாம். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் கண் திருஷ்டிகள் இருக்காது, நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்காது, அதாவது எதிர்மறை ஆற்றல்கள் இருக்காது. நிலைவாசல் படியில் கல்லுப்பு முடிஞ்சால் கட்டும்போது உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி அம்சம் நிறைவாக இருக்கும். பணவரவு அதிகமாக வரும், செல்வ வளம் அதிகரிக்கும். தானாக உங்களுடைய கடன் குறைய கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இந்த அமாவாசை அன்று இந்த மு முடிச்ச நிலைவாசலில் கட்டுனீங்கன்னா அடுத்த அமாவாசை வரைக்கும் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். திரும்பவும் பழைய பொருட்களை எடுத்து அடுத்த அமாவாசை கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த கல்லுப்பு எடுத்து தண்ணீரில் கல கரைச்சிடுங்க. சிங்கில் ஊற்றுங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பண வரவை பெற்றுத்தரும். புதிதாக கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதாவது இந்த இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலை நேரத்தில் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர மற்ற நேரங்கள் பார்த்து செய்யுங்க. ஏன்னா அமாவாசை திதி மாலை ஐந்து மணியோடு முடிவடைகிறது. சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி. அப்போது அதற்கு முன்பாக உங்களுக்கு ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். எப்பொழுதுமே பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் பரிகாரத்தை செய்யும்போது மற்ற நாட்களில் செய்து கிடைக்கும் பலனை விட இந்த நாட்களில் செய்கின்ற பலன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் பௌர்ணமி என்றும் அமாவாசை என்றும் சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இறை சக்தியாக இருந்தாலும் சரி, நம்முடைய பித்து பித்ருக்களின் ஆசீர்வாதம் சரி, அது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அமாவாசை அன்று செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள், ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டு இருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள், பயன்பெறுங்க. இந்த பங்குனி அமாவாசை என்று தவறாமல் சில விஷயங்களை செய்யணும். சூரிய கிரகணம் அன்றைய தினம் வருகின்றது. கிரகணம் சரியாக ஆரம்பிக்கக்கூடிய நேரமும் முடிவடைகின்ற துல்லியமான நேரத்தையும் பற்றி பதிவுகள் நம்ம சேனலில் பதிவிட்டுட்டு வரேன். ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன், அதை பார்த்து பயன்பெறுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நன்றி.